ஒரு இந்த அளவுக்கு கூட குருவலாக ஒருத்தர் இருப்பாங்களா அப்படின்னு. ஸோ இவங்க ஆர்பிஐ சொல்லிட்டு போனதுக்கப்புறம் இந்த லோன்லாம் வாங்கினேன் சார். 16 கோடி ரூபா சார். இது இந்த வேவரை வீட்டில் பிடுங்கிறது லாபம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த பாலிசி. நான் நடுத்தருவுக்கு வந்துட்டேன். இப்போ ஃபேக்ட்ரி என்னால் நடத்த முடியாது.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
அதாவது இந்த வேவரை வீட்டில் பிடுங்கிறது லாபம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த பாலிசி தான் இவங்க வச்சுருக்காங்க. ரூத்லெஸ். ஒரு இந்த அளவுக்கு கூட குருவலாக ஒருத்தர் இருப்பாங்களா அப்படின்னு. ஏன்னா என் ஃபேக்ட்ரி பாருங்கள், 16 கோடி ரூபாய்க்கு 45 கோடி ரூபா கொலாட்ரல் கொடுத்துருக்கேன் சார். ஏன்னா ஸோ அவங்க எகெயின் அந்த வேல்யூலாம் அவங்க வேல்யூவர் போட்டது, ஏன்னா ப்ராப்பர்ட்டிலாம் இவங்களுக்கு தெரியும். நான் குடியிருந்த வீடு கூட இவங்ககிட்ட தான் அடமானத்துக்கு மார்ட்கேஜில் தான் இருந்ததுங்க. அது one of the properties. So இவங்க ஆர்பிஐ சொல்லிட்டு போனதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, 2011 மே மாதம் 14/5/2011லையும் 31/5/2011 15 நாளில் புதுசாக லோன் சேங்ஷன் பண்ண. இதெல்லாம் ஸ்வீட் டாக்ஸ். அதான் இவங்களோட கான்ஸ்பிரசி, சதி திட்டம் என்னன்றதுக்கு நான் இதை விளக்கம் சொல்கிறேன். 15 நாளில், அதாவது 14/5/2011லேருந்து 31/5/2011, அதாவது ஆர்பிஐ சொன்னதுக்கப்புறம் ஆடிட் ரிப்போர்ட்டுக்கு அப்புறம், இது 1/3/2011 என் குரூப் ஆஃப் அக்கௌண்ட்லாம் என்பிஏன்னு சொன்னதுக்கப்புறம் 14/5/2011, 31/5/2011, 15 நாளில் 16 கோடி ரூபா லோன் கொடுக்குறாங்க. அப்போ என்ன சொன்னாங்க, சார் இல்லை இதெல்லாம் இருக்குது, இந்த மாதிரி அது எல்ஐடி இருக்குது 1.25 கோடி, சாய் கிருஷ்ணாது இருக்குது, அப்புறம் கோயம்புத்தூர்லேருந்தெல்லாம் வந்ததெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ரிவர்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கும் நாங்கள் ஏதாவது பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு ப்ராப்பர்லி ஆனால் இந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து வாய் வழியாக சொன்னது தான், அதுக்கு எதுவும் கிடையாது. நானும் நம்பிட்டு இந்த லோன்லாம் வாங்கினேன் சார். 16 கோடி ரூபா சார். 14/5/2011, அப்புறம் 31/5/2011, 16 கோடி ரூபா கொடுக்குறாங்க. இந்த 16 கோடி ரூபா புதுசாக லோனை கொடுத்து, ஏன்னா பழசு வந்த பணம் பூரா அந்த 8 கோடி ரூபா வந்ததெல்லாம் லோனும் குறைச்சிட்டாங்க, இன்ட்ரெஸ்ட்லாம் அப் டு டேட் எடுத்துட்டாங்க. அது பல கோடி ரூபா எடுத்திருக்காங்க. அதுக்கும் கீழே நான் லிஸ்ட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போது அந்த ரெண்டு லோனு கொடுத்து என்ன பண்ணுறாங்க, மூர்த்தி கோயம்புத்தூர்காருக்கு 8 கோடி ரூபா கொடுக்குறாங்க.
Packing credit PCL working capital இருந்தது 7 கோடி 37 லட்ச ரூபா எடுத்துட்டாங்க. அப்புறம் இன்ட்ரெஸ்ட்டு அதர் சார்ஜஸ்ன்னு சொல்லி அது ஒரு 62 63 லட்ச ரூபா எடுத்திருக்காங்க. ஸோ 16,89,171 ரூபா எடுத்துட்டாங்க. எதுக்கு? 16 கோடி கொடுத்துட்டு 16 கோடி ரூபா எடுத்துட்டாங்க, எல்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்பையும் எனக்கு ஒரு பைசாவும் வரல. இதில் இன்னொரு இது என்னன்னா, நீங்கள் ரொம்ப பார்க்க வேண்டியது, இந்த 16 கோடி ரூபா லோன் கொடுக்குறாங்கல்ல, இந்த லோன் வந்து சார் 4 லோனுங்க. ஒரு லோன் என் பேரில், ஒரு லோன் என் ஒய்ஃப் தனலட்சுமி பேரில், ஒரு லோன் என் கம்பெனி நிவாஸ் எக்ஸ்பர்ட்ஸ் பேரில், இன்னொரு லோன் நாலாவது லோன் 5.5 கோடி ரூபா நிவாஸ் ஃபேப்ஸ் சேலத்தில் நான் சொன்னேன்ல, என் பிரதர்ஸ் கம்பெனி. அவங்க என்ன சொன்னாங்க, இங்கே பாருங்கள் உங்களுக்கெல்லாம் குழப்பம் இருக்குது, உங்களுக்கு ஒட்டுக்கா இவ்வளோலாம் கொடுக்க முடியாது, 5.5 கோடி ரூபா நாங்கள் சேலத்தில் கொடுக்குறோம், அது கொஞ்சம் கன்வின்சிங்காக இருக்கும், அந்த பணத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கூட நீங்கள் நாம் பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சேலத்துக்கு பணம் கொடுத்தாங்க சார். ஃபஸ்ட்டு டைம் சேலத்தில் அவங்க லோன் வாங்குறாங்க. அது வரைக்கும் டிரான்சாக்ஷன் கூட பண்ணல. எதுக்கு அக்கௌண்ட் வச்சுருந்தாங்க சேலத்தில் அப்படின்னா, இங்கிருந்து நான் பேமெண்ட்லாம் பண்ணுறது குயிக்காக போகும். ஏன்னா அந்த காலத்தில் இந்த இது ஸ்விஃப்ட்டு, இந்த IMPS அதெல்லாம் இல்லைங்க. RTGS பண்ணோம், இல்லைன்னா பேங்க் டிடி ட்ரான்ஸ்ஃபர்னு இருந்தது அப்போது. ஸோ அதை ஃபோனில் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருவாங்க அந்த பிரான்ச்சுக்கு. நமக்கு லேட் ஆகாதுன்னு சொல்லி நான் அவங்கள அங்கே அக்கௌண்ட் வச்சுருந்தேன். நான் அனுப்புகிற பேமெண்ட்டு அவங்களுக்கு சீக்கிரம் போகட்டுன்றதுக்காக, வேறு எந்த லிமிட்டும் கிடையாது. ஃபஸ்ட்டு டைம் 5.5 கோடி ரூபா கொடுத்து அதுக்கு எது கொலாட்ரலு, அவங்கக்கிட்ட எதுவும் கொலாட்ரல் வாங்கலை. என்னது இங்கே பெங்களூரில் கொடுத்துருந்தேன்ல, அதையே கொலாட்ரலில் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அந்த லோனுக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி பண்ணாங்க. அதில் அதுக்கு பின்னாடி இவங்களோட சூழ்ச்சி என்னன்றது எனக்கு பின்னாடி தான் தெரிய வந்தது. கொடுத்துட்டாங்களா, 16 கோடி ரூபா கொண்டு வந்துட்டாங்களா, இந்த 16 கோடி ரூபா இவங்க எல்லாம் யூஸ் பண்ணிட்டாங்களா? ஸோ இந்த எல்லாமே ப்ரொசீஜரெல்லாம் நடக்குது வித் the convince that அவங்க வந்து எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இது 16 கோடி ரூபாயும் கொடுத்து 16 கோடி ரூபா இவங்க எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது ப்ராப்ளம் இப்போ இருக்குல்ல, அந்த ப்ராப்ளம் இந்த 16 கோடி லோன் தான். ஏன்னா பழைய லோன் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எல்லா லோனையும் க்ளோஸ் பண்ணிட்டு புதுசாக இப்போ இந்த 16 கோடி ரூபா கொடுத்தது தான் இருக்குங்க. அந்த 16 கோடி ரூபா எப்போ கொடுக்குறாங்க? 11 அஞ்சாம் மாதம், மே மாதம் 2011. ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு எனக்கு எதுவுமே கொடுக்கல, சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த 5.5 கோடி சேலத்தை கொடுத்தாங்கல்ல, அந்த சேலத்தில் என்ன சொல்கிறாங்க, ஒரு 2 கோடி ரூபா நீங்கள் அங்கேருந்து அனுப்ப சொல்லுங்கள், ரைட், இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி அனுப்பிச்சிடுவோம், உங்களுக்கு வேறு நெக்ஸ்ட்டு கொடுக்குறதுல அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு 2 கோடி ரூபா அவங்களும் செக்கை கொடுத்து அமுச்சு வச்சுட்டாங்க. சரியா? அதை அமுச்சு வச்சதும் மீதி 3.5 கோடி இருக்குல்ல, 5.5 கோடி லோனில். அந்த 3.5 கோடி அப்போ தான் தெரிஞ்சது அவங்க 2 கோடி ரூபா எடுக்கிறாங்க. அது அந்த செக், ஏன்னா அவங்க தான் டிரான்சாக்ஷன் பண்ணுறதில்ல, ஸோ அக்கௌண்ட்டை மானிட்டர் பண்ணுன்ற நெசசிட்டியும் கிடையாது, ரைட்? ஸோ இந்த லோனை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு 3.5 கோடி ரூபா சார், 3.5 கோடி ரூபா அவங்க அக்கௌண்ட்லேருந்து அவங்ககிட்டையும் சொல்லலை, செக்கும் வாங்கலை. இது எப்போ நடக்குது? லோன் கொடுத்தது வந்து 14/15க்கு லோன் கொடுக்குறாங்க 5.5 கோடி ரூபா சேலத்துக்கு. அதே 14/5/2011 யாருக்கும் தெரியாது. 3.5 கோடி ரூபா அங்கேருந்து யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் என் அக்கௌண்ட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இப்போது அங்கேருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தானே வந்ததுன்றது தான் எல்லாரோட கேள்வியாக இருக்குது. நான் அவங்க கூட பிறந்திருக்கேன், என் பிரதர்ஸ் கூட பிறந்திருக்கேன், எங்கள் அம்மா இருக்காங்க. குடும்பத்தில் அந்த சொந்தம் தானே ஒழிய லீகலி அந்த என்டிட்டியும் நானும் வேறு வேறு. லீகலி நான் அதில் பார்ட்னர் கிடையாது, அவங்க என் பிஸ்னஸில் பார்ட்னர் கிடையாது. லீகல் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது யாரும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ரொம்ப மோசங்க இது நம்ம ஊர் நியாயம். ஸோ இந்த 3.5 கோடி ரூபா சொல்லாமல் கொள்ளாமல் எடுத்துகிட்டு வந்துட்டா. அப்புறம் 1/6 15 நாளில் ஒரு 2 கோடி அனுப்ப சொல்லுங்க, வந்ததும் நம்ம திருப்பி அனுப்பிச்சிருவோம், அனுப்பிச்சிட்டு நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிங்க, கொஞ்சம் கரெக்ட் பண்ணிங்கன்னு சொல்லி அந்த 2 கோடி ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப தான் இவங்களுக்கு தெரியுது, இந்த 3.5 கோடியும் எடுத்திருக்காங்க. ஏன்னா அப்போல்லாம் பேங்க்கு போய் தான் பாஸ் ஷீட்லாம் வாங்கிட்டு வரணும், ஆன்லைன்லாம் கிடையாதுங்க. போய் இந்த பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பார்த்தா இந்த 3.5 கோடியும் எடுத்திருக்காங்க. அப்புறம் இவங்க ஃபோனில் அங்கேருந்து கேட்டாங்க, நானும் கேட்குறேன், இல்லை இல்லை சார் அது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வந்திருக்கு, நாங்கள் ரிவர்ஸ் பண்ணிவிடுவோம். இது அவங்க சொன்ன வார்த்தை. ஏன்னா இதுவும் வாய்வழி வார்த்தை தான். ஸோ இந்த வாய்வழி வார்த்தைக்கு என்ன வேல்யூ இருக்கணுன்றதுக்கு இது உதாரணம் ஏன் சொல்கிறேன்னா, அவங்க பண்ணது எல்லாமே ஓரலாக நாங்கள் சொன்ன கேட்டுக்கிட்டதுனால பண்ணோம், லோன் கொடுக்குறதே ஓரலாக கொடுத்ததுனால பண்ணுறோம் அப்படின்னு சொன்னவங்க இப்போ இவங்க ஓரலாக சொன்னாங்க அப்படின்னு சொல்லி 3.5 கோடி ரூபா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த ஓரலாக இவங்க 5.5 கோடி திருப்பி அனுப்புறேன்னு சொன்னதை அனுப்பிச்சிருக்கணும்ல. நிவாஸ் ஃபேப்ஸ் சேலம் எந்த விதத்துலேயும் இத்தனை குழப்பத்துக்கு சம்பந்தமே கிடையாதுங்க. ஒரு பைசா கூட அவங்க சம்பந்தம் கிடையாது. இது இப்படி இருக்கட்டும், நான் அதை நிவாஸ்க்கு அப்புறம் வரேன். இப்போ செப்டம்பர் 2010 நவம்பர் 2011, 15 மாதம், 1.25 வருஷம். இப்போது எனக்கு ப்ராப்ளம் ஆரம்பித்ததுலேருந்து நவம்பர் 2011 வரைக்கும் இவங்க பேங்க் என்ன பண்ணியிருக்காங்க, நான் அன்ஆத்தரைஸ்டு ட்ரான்ஸ்ஃபர் சொன்னேன்ல, ஒரு அக்கௌண்ட்லேருந்து இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு செக் வாங்காமல் என்கிட்ட கேட்காம அவங்க சௌகரியத்துக்கு 18,73,83,000 ரூபா அவங்க சௌகரியத்து இந்த 13-15 மாதத்தில் பண்ணியிருக்காங்க.
இப்போ அவங்க வந்து அது ஆர்பிஐ இருக்குது, சட்டம் இருக்குது, அவங்க பண்ணிக்கலாம் அப்படின்னா கூட தேர்ட் பார்ட்டிகிட்ட இருந்தெல்லாம் வரக்கூடாது, தேர்ட் பார்ட்டிகிட்ட போகக்கூடாது, கேஷ் எடுக்கக்கூடாது, கேஷ் டெபாசிட் பண்ணக்கூடாது. அதுதான் சட்டம். இவங்க எல்லாம் அதாவது கிட்டத்தட்ட என்னை டம்மி பண்ணிட்டு இவங்க என்ன என் மேலே ஏறி என்னமோ சொல்லுவாங்க, ஏச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சிங்களேன். நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்கலாம். சார், எதுவுமே இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் இந்த அளவு கொண்டாந்ததுக்கப்புறம் சடனாக 2 வருஷத்தில் இவ்வளோ ஹியூஜ் லாபம் வர்ற லாஸ் வர்றப்போ நில குழஞ்சி போயிடுவோம், ரைட்? ப்ளஸ் அது எப்படியாவது சமாளிக்கணுன்ற ஒரு போராட்டம் இருக்கும். ப்ளஸ் பேங்க்கோட இந்த சதித்திட்டத்திலாம் நம்ம அப்போ அந்த வலையிலலாம் நம்பினோம், அவங்கள முழுமையாக நம்பினதுனால சார் இதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பியும் ரிவைவ் பண்ணுவோம்னு சொன்னதுனால, ஏன்னா அந்த மாதிரி ஆயிருக்குல்ல முன்னாடி அவங்க அப்பா இருந்தப்பெல்லாம் 4-5 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வர்றப்போ அவங்க டெம்பரரியாக ஹெல்ப் பண்ணுவாங்க, சரியாக போயிடும். ஸோ இவங்க பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணாமல் விட்டதுனால 18,73,83,000 ரூபா அந்த பிட்வீன் the accounts பண்ணியிருக்காங்க, கேட்கல, சரிங்களா? ஸோ இது கேட்டதுக்கு you know there is no இல்லை சார் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் பண்ணியிருக்கோம், நாங்கள் எடுத்துக்கலாம், அது ஓவர் டியூ ஆகுது, அதை ஏதோ ஒரு சாக்கு போக்கு, சரிங்களா? அப்புறம் இந்த டைமில் 1/4/2011லேருந்து 31/12/2012 வரைக்கும், அதாவது இது கொஞ்சம் எல்லாம் கன்ஃபியூஷனாக இருக்கும், கொஞ்சம் கீனாக இது ஒரு கவனித்து பார்த்தா தெரியும். 1/4/2011லேருந்து 31/12/2012 21 மாதத்தில் இவங்க கொடுத்த லோனு, இவங்க கொடுத்த வேற ஆளுங்கிட்ட இருந்து கொண்டாந்த பணம், அதுக்கெல்லாம் சேர்த்து processing charge, interest, penal interest, இப்போ இன்ட்ரெஸ்ட் ரிவைவ் பண்ணாங்க பாருங்கள், 11%லேருந்து 15.75%, அதெல்லாம் கால்குலேட் பண்ணால் 11,31,00,000 ரூபா என்கிட்ட அதிகமாக வாங்கியிருக்காங்க அந்த 21 மாதத்தில் மட்டும், சரிங்களா? இப்போது இந்த 18,73,00,000 ரூபா அவங்க கம்பெனி இன்ட்ரா கம்பெனி உள்ளே பண்ணுறாங்க, அவங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் பண்ணோம்? நான் 94லேருந்து அவங்க அக்கௌண்ட்டில் இருக்கேன். 94ல இருந்து 2011 வரைக்கும், 94 2004 17 வருஷம் சார், ஒரு தடவை கூட அவங்க இந்த மாதிரி பண்ணது கிடையாது. இந்த 15 மாசத்துல ஏன் இவ்வளோ டீப்பாக ஏன் பண்ணணும்? அது ஒரு கேள்வி இருக்கு. இப்போது 17 வருஷமாக நல்லா வந்துட்டு இருந்த அக்கௌண்ட்டு ஒரு வருஷம் ப்ராப்ளமாக இருக்குது. ப்ராப்ளம்னா மீன் ஃபினான்ஷியல் டைட்னஸ், நம்ம சொந்த பில்டிங்கு, 2000 பேர் வேலை செய்கிறான், ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ சிம்பிள் தியரிங்க. ஒரு காமக்கோட்டி, அப்புறம் அந்த மகாராஜன் ஒரு சீஃப் ஜெனரல் மேனேஜர் ரிகவரியில் இருக்கார். இவங்க 2 பேர் பண்ணுற, சாரி டு சே that, இவங்க 2 பேரும் நடந்துக்கிற கடினமாக நடந்துக்கிற முறை இருக்குல்ல, அது ஜனங்களாலலாம் தாங்க முடியாது சார். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான மனப்பான்மை இருக்கிறவங்க தான் அந்த மாதிரிலாம் நடந்துக்குவாங்க. எனிவே, இது இப்போது இந்த மாதிரி ஆச்சுங்களா. அப்போது 18 கோடி 73 லட்ச ரூபா அன்ஆத்தரைஸ்டாக டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. 11 கோடியே 31 லட்ச ரூபா additional interest, extra interest, processing சார்ஜுன்ற வகையில் 11 கோடியே 31 லட்ச ரூபா, 30 கோடி ரூபா ஆச்சுங்க. இது ரெண்டு மட்டும் 30 கோடி ரூபா. ஒரு 30 கோடி ரூபா, ஒரு 45 கோடி ரூபா டர்ன் ஓவர் பண்ணுற ஒரு கம்பெனிக்கு இவங்க இந்த மாதிரி பண்ணாக்க எப்படி உருப்புன்னு சொல்லுங்கள். நீ என்ன பண்ணேன்னு இங்கேயும் கேட்கலாம் சார். அந்த ஸ்டேஜில் இவங்க பண்ண கூத்து குழப்பம் இருக்கு பாருங்க, தாங்கவே முடியாதுங்க. நீங்கள் அந்த ரெக்கார்ட்லாம் பார்த்தா தெரியும், சரிங்களா? இப்போ இதெல்லாம் முடிச்சிட்டாங்க சார். முடிச்சிட்டு இதுக்கு மத்தியில் என்ன ஆச்சு, ஒரு சொத்தை விற்க சொன்னாங்க, சரிங்களா? எஸ்கே சாஃப்ட்வேர்னு அது ஒரு 9-10 கோடி ரூபா வருங்க வேல்யூ. அந்த எஸ்கே சாஃப்ட்வேரில் 2.5 கோடி ரூபா லோன் இருந்தது. அதில் கட்டினது போக 2 கோடியே 30 லட்சமோ என்னமோ இருந்தது. அந்த சொத்தோட வேல்யூ 9-10 கோடி ரூபா வரும். இவங்க பேங்க்கில் இருக்கிற ஒரு கஸ்டமர், அவங்க டீட்டெயிலும் இருக்குது, சிவருத்ரையான்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவரும் அவர் ஒய்ஃப் பேர்லேயும் வாங்க வச்சு 3 கோடியே 90 லட்சத்துக்கு அதை வாங்க வச்சு அவர்கிட்ட பேமெண்ட் வாங்கி என் அக்கௌண்ட்டுக்கு கொண்டாந்து அந்த லோனை கூட க்ளோஸ் பண்ணல சார். ரைட், 3 கோடியே 90 லட்சம் வாங்கிட்டு 9 கோடி ரூபா சொத்தை 3 கோடியே 90 லட்சத்துக்கு விற்கிறாங்க. அவர் பணம் கொடுத்துருக்காரு எல்லாம். அந்த பணம் வந்ததும் எகெயின் பூரா இதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்ட்ரெஸ்ட்டுக்கு எடுத்து சார் சம்பளத்துக்கு அந்த எனக்கு நல்லா நினப்பு இருக்குங்க. அந்த பர்டிகுலர் மாதம் கேட்குறேன் சார், ஒரு 25 லட்ச ரூபா வேணும், எனக்கு சம்பளத்துக்கு வேணும், லேட் ஆகிட்டுருக்கு, பாவம் அவங்க எம்ப்ளாயீஸ்லாம் ரொம்ப பாவம். ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற டைலர்ஸ் ஒர்க்கர்ஸ்லாம் சார் அப்போல்லாம் வந்து 8,000 10,000 12,000 தான் சம்பளம் வாங்குவாங்க சார். அவங்க பாவம் இதை வாங்கிட்டு போய் தான் அவங்க குடும்பம் நடத்தணும். ஒரு 25 லட்ச ரூபா கொடுங்கன்னு பர்சனலாக ராஜசேகர்கிட்ட கேட்குறேன். ராஜசேகரன்றது தான் அப்போ மேனேஜராக இருந்தார். இல்லை இல்லை சார், அதெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாது, நீங்கள் சும்மா இருங்க, உங்களுக்கு இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்றான். அப்போ கூட இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் ஒரு 25 லட்ச ரூபா கொடு சம்பளத்துக்கு கேட்குறேன் சார், என் பர்சனல் செலவு கூட கேட்கல, கொடுக்கலான்ட்டாங்க. அப்போது அது என்ன பண்ணாங்க, 3 கோடியே 90 லட்ச ரூபா வாங்கிட்டு கிரையம் எவ்வளோக்கு பண்ணுறாங்க, 1 கோடியே 75 லட்ச ரூபாய்க்கு தான் பண்ணுறாங்க. அந்த பத்திரம் இருக்குது என்கிட்ட. இந்த பத்திரம் இதெல்லாம் விசாரிக்கணும் சார். யாராவது ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு இல்லை என்ன, எனக்கு நான் எல்லாம் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா என்னை நடுத்தரவு கொண்டாந்து சொல்லப்போனால் என்னை அம்மனாக்கிட்டாங்கன்னு சொல்லணும், சரிங்களா? அந்த அளவுக்கு பிரச்சனை எனக்கு பண்ணிட்டாங்க. இப்போது இதெல்லாம் ஆச்சா, 3 கோடியே 90 லட்சத்துக்கு வாங்கின விற்ற சொத்தை 1 கோடியே 75 லட்சத்துக்கு தான் விற்கிறாங்க பாருங்கள். இது வந்து இது சரியும் கிடையாது. இப்போ கேட்டால் எனக்கெல்லாம் தெரியாத, அவங்க தான் வித்தாமாங்க, அவருக்கு லோன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அந்த கேவி ருத்ரையா சிவருத்ரையான்றவருக்கு லோனை கொடுத்து தான் இந்த சொத்தை வாங்க வச்சுருக்காங்க. லோனை கொடுத்து சொத்தை வாங்க வச்சு அப்புறம் அதை வந்து 1 கோடி 75 லட்சத்துக்கு ஏன் விற்கணும்? வாங்கினவர் ஏன் மீதி அந்த கணக்கு என்ன பண்ணியிருப்பார் மீதி பணத்தை? ரைட், ஸ்டாம்ப் டியூட்டி நஷ்டம், புக் கீப்பிங். ஏன்னா அந்த வருஷத்துலேருந்து என்னால் ஃபைலே பண்ண முடியல இன்கம் டேக்ஸுங்க. சரியா? ஏன்னா இவ்வளோ குழப்பத்தை வச்சுட்டு எப்படி இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறது? நான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ப்ராப்பராக இருந்தது. 9, 10, 10, 11 லாஸ் காமிச்ச வரைக்கும் ப்ராப்பராக நான் ஃபைல் பண்ணியிருக்கேன். இவ்வளோ குழப்பத்தை வச்சுட்டு என்னால் ஃபைல் பண்ண முடியல, எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுறது நான்? ஸோ இது ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி இருக்கிறப்போ என்ன பண்ணுறாங்க, 12ஆம் மாதம் 2011வது வருஷம் இவங்க என்ன பண்ணுறாங்க, லெட்டர் ஒன்று அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி அவுட்ஸ்டாண்டிங் இருக்கிறது எல்லாம் ரீபே பண்ணுங்க உடனே அப்படின்னு. அதாவது என்பிஏ பண்ணுறதுக்கு ஸ்டெப் எடுக்கிறாங்க. எப்போ 15/12/2011 ரீகால் நோட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது டெக்னிக்கலி ரீகால் நோட்டீஸ் அனுப்பிச்சு எப்போ வரைக்கும் 24/12/2011, 15/12ங்க 24, 9 நாள் டைம் கொடுக்குறாங்க. 9 நாளைக்கு எவ்வளோ, 26 77 கோடி ரூபா கிளைம் பண்ணுறாங்க. சரிங்களா? நான் அதுக்கு லெட்டர் அனுப்புகிறேன். 29/12 தேதி நான் அனுப்புகிறேன். என்ன அனுப்புகிறேன்? ரிப்ளை அனுப்புகிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் இந்த மாதிரி டிஃபிகல்ட்டி இருக்குது, எனக்கு பிஸ்னஸும் இல்லை, குளோபல் எக்கனாமிக் ஸ்லோ டவுன் இருக்குது, லாஸ் ஹியூஜ் ஆகிருக்கு, இப்போ போய் ரீகால் பண்ணால் எப்படி? நான் ஹெல்ப் கேட்டேன், எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும், அடிஷ்னல் ஃபண்டிங் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறேன். காது கொடுத்து கேட்கல. அப்புறம் 5 ஜனவரி 2012க்கு அவங்க ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. இது நான் அனுப்பிச்ச ரிப்ளைக்கு அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீ அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணுன்ட்டான் ஒரே வார்த்தையில். சரியா? இது 5/1/2012 நடக்குது. நான் 19/1/2012 இப்போ தான் அந்த எஸ்கே சாஃப்ட்வேர் இதெல்லாம் முடிச்சுட்டு தான் இந்த எஸ்கே சாஃப்ட்வேர் 3 கோடியே 90 லட்ச ரூபா சொன்னல, அது வந்து ஜனவரி இந்த லெட்டரை அனுப்பிச்சிட்டு ப்ரெஷர் கொடுக்குறாங்க எனக்கு, நீ பாரு இதெல்லாம் பண்ணு, இல்லைன்னா உனக்கு தொந்தரவு ஆகிடும், என்பிஏ ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லி அந்த எஸ்கே சாஃப்ட்வேர் ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கு 3 கோடியே 90 லட்ச ரூபா இது ஜனவரியில் பண்ணுறாங்க. வாங்கி தான் அது என்னாச்சுன்னு நான் சொன்னேன். சரிங்களா? அப்புறம் பிப்ரவரி 2ஆம் தேதி நான் திருப்பியும் ஃபர்ம் வந்து ஒரு ரிப்ளை அனுப்புகிறேங்க. ஒரு ஷார்ட் டேர்ம் லோன் கொடுங்க, நீங்கள் எதுவுமே கொடுக்கல எனக்கு ரிலீஃபு, இவ்வளோலாம் பண்ணியிருக்கீங்க, கொஞ்சம் additional working capital short time loan வேணும் அப்படின்னு கேட்குறேன். 6/2க்கு 2012 15/2/2012 ரிப்ளை அனுப்பாமல் நேராக என்பிஏ லெட்டர் அனுப்புகிறான். நான் பர்ஃபார்மிங் அசர்ட்டுன்னு சொல்லிட்டு 26 கோடியே சில்லர் ரூபா எல்லாம் சேர்த்து. ஸோ கொடுத்து கடைசியாக இருந்தது 16 கோடி ரூபா லோன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 16 கோடி ரூபா லோன் எப்போ கொடுக்குறான்? 31 மே 2011 கொடுத்துட்டு 16 கோடி ரூபா. இவன் இந்த என்பிஏ பண்ணுறப்போ 15/2/2012. எத்தனை மாதம் ஆச்சுங்க லோனுக்கும் இதுக்கும்? மேலிருந்து ஜனவரி வரைக்கும். மேலிருந்து ஜனவரி வரைக்கும்னா 6 7 மாதம், 8 மாதத்தில் 26 கோடி ரூபா, 16 கோடி ரூபா இருந்தது 26 கோடியே சில்லறை கேட்குறான். ஸோ இப்போது இன்னொரு அடிஷ்னலாக 10 கோடி ரூபா பெனால்ட்டி இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டு 26 கோடி ரூபா அனுப்புகிறாங்க. இப்போது 15/2/2012 என்பிஏ பண்ணிடுறான். 27/2 பாருங்கள். அதுக்கப்புறம் டக்கு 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 நம்ம ஃபோன் யாரும் அட்டன் பண்ணல, பேங்க் மேனேஜர் பேசுறது இல்லை, நாம் ஃபோன் பண்ணாலும் இன்னும் எடுக்கிறது இல்லை, போய் பார்த்தாலும் பேசுறது மூஞ்சி கொடுத்து பேசுறது இல்லை, அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது இல்லை. ஸோ 27 பிப்ரவரிக்கு சர்ஃபாசி நோட்டீஸ் 13/2 அனுப்புகிறான். இது மாதிரி உங்கள் அக்கௌண்ட் வந்து என்பிஏ ஆகிடுச்சு, சர்ஃபாசி நோட்டீஸ் அனுப்பிச்சு நீங்கள் பணத்தை பூரா திருப்பி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டு ஓஏ போடுறாங்க. ரெண்டு கோர்ட்டில் போடுறாங்க. இங்கே பெங்களூரில் டிஆர்டியில் 2 ஓஏ போடுறாங்க. அதாவது என் கம்பெனியும் எஸ்கே சாஃப்ட்வேர் தான். எஸ்கே சாஃப்ட்வேர் தான் அந்த 3.90க்கு விற்றாங்கல்ல, அந்த லோனை கூட க்ளோஸ் பண்ணல. க்ளோஸ் பண்ணியிருந்தால் அந்த ஒரு கேஸ்லையாவது நான் மீந்திருப்பேன். இவங்க எல்லாம் லைவாக வச்சுக்கிறாங்க சார். இவங்க பணத்தை சார் வேவுற வீட்டில் பிடுங்கிறது லாபம்ன்ற மாதிரியே தான் இவங்க பண்ணுறாங்க. ஸோ 2 ஓஏ இங்கே போடுறாங்க. நிவாஸ் ஃபேப்ஸை கனெக்ட் பண்ணி மதுரையில் ஒரு ஓஏ போடுறாங்க. அவங்களும் என்பிஏ பண்ணிட்டாங்க. பாவம், எந்த பாவமும் செய்யாதவங்க, எந்த பெனிஃபிட்டும் அடையாதவங்க, அவங்களும் இதில் இழுத்து கொக்கி போட்டு ஓஏ ஒன்று மதுரையில் நிவாஸ் ஃபேப்ஸுக்கு எகென்ஸ்டாகவும் போட்டுறாங்க. ஸோ 3 ஓஏ இருக்குது சார். இப்போது நான் நடுத்தருவுக்கு வந்துட்டேன். இப்போ ஃபேக்ட்ரி என்னால் நடத்த முடியாது. அட்டாச்மெண்ட் வாங்கிடுறாங்க சார். கிட்டத்தட்ட 12 ப்ராப்பர்ட்டி சேலத்தில். இது பாருங்க, இவங்களை சூழ்ச்சின்னு சொல்றதா இல்லை இவங்களை கொடூரக்காரர்கள்னு சொல்றதா சதின்னு சொல்றதா? நம்பி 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 கழுத்தை அறுத்துட்டாங்க. இவனுங்களாம் ஆரம்பத்திலேயே விட்டுறக்கூடாதுங்க.